எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னாக்கா, இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து வெண்டைக்காய் வடை தான் சுட போறேன். அந்த நீயா நானால எங்க வெண்டைக்காய் வடை சொன்னாங்க அந்த அம்மா,
தெரியலையே, நீ தானே பார்த்த.
ஏதோ ஒன்று சொன்னாங்க. நீயா தமிழா தமிழாவா நீயா நானான்னு தெரியல எனக்கு. அது ஏதோ ஒன்று சொன்னாங்க இந்த மாதிரி வெண்டைக்காய் வடை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எனக்கு கிளிக் ஆயிடுச்சு, நாமளும் செஞ்சிடணும் அப்படின்ட்டு. அதை வந்து நான் உடனே அதை நிறைவேற்றணும் இல்லைங்களா. நான் அன்னைக்கே சொல்லிட்டு இருந்தேன் செய்யணும் செய்யணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அதுக்கான நேரம் வந்துருச்சு. கடலப்பருப்பு ஊற வச்சுட்டேங்க. இது கூட வந்து கொஞ்சமாக வந்து வெள்ளை பூண்டு, நம்ம நார்மல் வடைக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். வெள்ளை பூண்டு போட்டுக்கலாம். காரத்துக்கு தக்கன வரமிளகா போட்டுக்கலாம். போதும் இல்லைங்க காரம்?
ம்.
ஓகே, சோம்பு போட்டுக்கலாம். இதனுடைய ஹீரோவே சோம்பு தானே. ஓகே, கொஞ்சமாக சோம்பு. அதுக்கப்புறமேட்டு என்ன போடலாம், பட்டை லவங்கம். அதுதான் வந்து மசாலா வடைனாவே அதுதான், பட்டை லவங்கம் தான் வாசத்துக்கு. ஒரு 2 பட்டை, ஒரு 2 லவங்கம், அவ்வளோதாங்க. இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் முதல்ல. போதும். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் பாருங்கள், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட வந்து நம்ம வெண்டைக்காயை நல்லா பொடுசலாக கட் பண்ணிக்கலாம். இது நாட்டு வெண்டைக்காய் இது. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் நம்ம டக்குன்னு வடை சுட்டுறலாம். ஓகே ஓகே, இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம வடைக்கு எப்பவும் அரைப்போம் இல்லைங்க, அது மாதிரி தான். இது வந்து ஒன்றும் குத்தியமாக அரைச்சமாக்க போது, ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது கூட வந்து இதெல்லாம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நம்ம உரிக்கிறதுக்கு டைம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட உரிச்சு போட்டுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. கொஞ்சம் கொத்தமல்லி தழை, எப்படிங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை. அதுக்கப்புறம் இவ்வளோ வெள்ளை இது வெண்டைக்காயும் போட்டால் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார். ஏன்னா பருப்பு கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால ஒரு பாதியாவது போட்டுக்கலாம். தெரியாது நம்ம எப்படி வாழைப்பூவை போட்டு நம்ம செய்கிறோமோ அது மாதிரி தான். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே எண்ணெய் வச்சு நம்ம சுட வேண்டியது தான். போதுமாங்க? உப்பு மட்டும் அளவாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே சுட ஆரம்பிச்சிடலாம். இதையும் கொட்டி போடுறேன். வாங்க, தெரியும் இப்போ தான் ஒன்று.
முன்னாடியே தானே உட்காந்துட்டு இருக்கிறேன், தெரிய போதா ஒன்னாண்ணா?
இல்லைங்க இல்லைங்க, வாயில் ஒன்றும் தட்டுப்படாதுன்னு சொல்கிறேன் நான். உங்களுக்கு தெரியும்.
ம்.
இப்போ நீங்கள் நான் கண்ணை மூடிட்டா வீடியோ எடுக்கிறீங்க, அதை சொல்ல நான்.
ம். ம்.
வாயில் என்ன தட்டுப்பட போதா என்ன? வாழைப்பூவை போட்டு பொரிச்சு விட்டோமா ஒன்றுமே தெரியறது இல்லை.
ம்.
அது தெரியுதா ஒன்றாங்கிறேன்.
ம்.
இந்தா பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு ஒன்றும் தெரியாது.
ம்.
என் பையன் இல்லாமல் போயிட்டான் இன்னைக்கு, இருந்தால் அவனுக்கும் கொடுத்துருப்பேன்.
ம்.
ஆனால் எந்த காய்கறியாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சு கொடுத்தோமா எல்லாம் சாப்பிட்ருதுங்க.
ம்.
ஆனால் எண்ணெயில் பொரிச்சே சாப்பிடக்கூடாது. பொரிக்கிற பொருள் நம்ம சாப்பிட்றது உடம்புக்கு கெடுதல். அதை வந்து வேக வச்சு சாப்பிடலாமே தவிர, ஆவியில வேக வச்சு சாப்பிடலாமே தவிர இந்த மாதிரி பொரிச்சே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பொரிச்சு கொடுங்க பாருங்க, எதை வேணாலும் சாப்பிட்றேன்னு சாப்பிடுதுங்க. என்ன பண்றது? எதை செய்யக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அதைத்தான் நல்லா செய்யற சாப்பிட்றேன் அப்படிங்குதுங்க.
ம்.
ஆனால் ஒரு நாளைக்கு ஆசைக்கு செஞ்சு கொடுங்க. ஆனால் வெண்டைக்காயெல்லாம் வந்து பொரியலாவே செஞ்சு சாப்பிட கற்றுக் கொடுங்க. அதுக்காக வேண்டி வடையாவே செஞ்சு கொடுத்தா சாப்பிட வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை.
ம். ம்.
ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம சுட்டுறலாம்.
ஓகேங்க ஓகேங்க, சுடுங்க சுடுங்க.
மொதல் வடை உங்களுக்கு தான்.
இல்லை, எனக்கு வேணாம்.
ஏன் டெஸ்டிங் பேபி எப்பவுமே நீங்கள் தான் நம்ம வீட்டில்.
ம்.
ஆமாம், ஒன்றுமே தெரியாதுங்க, சாப்பிட்டு கூட பாருங்க. ஏன்னா அப்பதான் நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக சொல்லுவீங்க.
ம். ம். உப்பு காரம் சொல்கிறதுக்கு நான்.
ஆமாம்,
ம்.
அவ்வளோதாங்க, நம்ம வெண்டைக்காய் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சுட்டதுக்கு அப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு வெண்டைக்காய் வளவளப்பு ஏதாவது தெரியுதா, மொறுமொறுப்பா இருக்குதா, எப்படி இருக்குது, என்ன மெத்தட் எப்படி இருக்குதுன்னு நான் சொல்லிவிடுறேன். ஓகே,
ம்.
உண்மையுமே சூப்பராக இருக்குதுங்க. வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக நான் போட்டிருக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடிலாம் வந்து வெண்டைக்காய் போட்டு தான் நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறதே தெரியல, நம்ம சொன்னால் தான் தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களுமே வந்து ஒரு ட்ரிப் கட்டாயமாக செஞ்சு பாருங்க. அந்த அம்மா சொன்ன மாதிரி வந்து வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க நம்ம வெண்டைக்காய் கொடுக்கணும்னா இந்த மாதிரி கூட நம்ம வந்து வடையில வச்சு கூட நம்ம கொடுத்து சாப்பிட வச்சிடலாம். ஓகே, இல்லை கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா கூட இந்த மாதிரி வெண்டைக்காய் வடை சுட்டமாக்கா அதுங்க அவங்களுக்கு தெரியாதுல்ல, அந்த மாதிரி புதுசாக கூட கொடுத்து இந்த மாதிரி அசத்தலாம்.
ஸ்பெஷலாக அப்படியே புதுசு புதுசாக போட்டு. ம்.
சூப்பராக இருக்குது.
இன்னும் பெரிய டேஸ்ட் வித்தியாசம்லாம் தெரியல, நார்மலாக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது.
எந்த ஒரு வித்தியாசமும் தெரியல. நிறையா போட்டதுனால எங்களுக்கு வந்து அங்கங்கே ஒவ்வொரு ட்ரிப் வந்து வலுவழுப்பு தெரியுது. ஆனால் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்குங்க அளவா.
அது வெண்டைக்காய் நான் போட்டேன்னு நமக்கே தெரியுறதுனால நமக்கு அந்த ஃபீல் ஆகுது. புதுசாக சாப்பிட்றவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
தெரியாது.
ம்.
Okay, done. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ்.
ம்.
ஓகே. அடுத்த நாள் காலையில் வந்து நேரமாக எழுந்து ஒரு 3 மணி இருக்குங்க. அப்பயே வந்து கிளம்பிட்டோம் மேச்சேரியிலேருந்து பழனிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா 3 மாதமாக முடி வளர்த்தி வச்சிட்டு இருக்காரு எங்கள் வீட்டுக்காரரு. போய் மொட்டை அடிச்சுட்டு முருகனையும் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பி நாங்கள் பழனிக்கு போயிட்டோம். இந்த மாதிரி நேரமாக எழுந்து போகிறதுனால நமக்கு ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக நம்ம வந்து போயிடலாம். அதுக்காக தான் நேரமாக போகிறது. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு 6:30 மணி இருக்குங்க, நேரமாகவே நம்ம போய் கோயிலுக்கு போய் சேர்ந்துட்டோம். சூப்பர் மொட்டை பா. ஒரு 3 மாதம் வச்சுருந்தீங்களா?
ம்.
எப்படி தான் வச்சுருந்தீங்களோ தெரியல. போங்க, வாங்க போகலாம். ரோப் காருக்கு நம்ம வந்து வண்டிலாம் எதுவும் கார்லாம் இதுக்கிட்ட போகாது, நாமளே இங்கேருந்து நடந்து தான் போகணும். பேட்ரி வண்டி கொடுக்குறாங்க, அது மூலியமாக நம்ம ஏறி உட்காந்து போக வேண்டியது தான்.
மாசம் மாசம் ஒரு ரூல்ஸ் போடுறாங்க. நம்மளை காப்பாத்துறதுக்காகவே எப்படியே முருகர் வந்து வண்டி அமுச்சு விட்டாரு. சாமி, நடக்கவே முடியல. இப்போ ரோப் கார் வந்திருக்குது. இப்போ ரோப் கார்ல அப்படியே வந்து அது ஏன் விஞ்சுக்கு தாங்க போறோம்.
ஆமாம்.
விஞ்சி இன்னைக்கு வந்து திங்கக்கிழமை வந்து ரோப் கார் வந்து லீவ் ஆமாங்க. அதனால வந்து திங்கக்கிழமைலாம் வந்து ரோப் காரை எதிர்பார்த்துறாதீங்க. அதனால இப்போ விஞ்சுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். ஓகே.
நான் கூட வார வாரம் திங்கக்கிழமை தான் வந்து ரோப் காரு போகாது போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். வார வாரம்லாம் கிடையாதுங்க. மந்த்லி மெயின்டெனன்ஸ்க்காக வேண்டி ரோப் கார் வந்து மாதத்தில் ஒரு நாள் ஒரு திங்கக்கிழமை வந்து நிப்பாட்டுறாங்க. நாங்கள் இந்த முறை போனப்போ தாங்க பயங்கர கூட்டங்க. ஏன்னா லீவ் விட்டுட்டாங்க இல்லைங்களா ஸ்கூலு, அதனால் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. அதுவும் விஞ்சுக்கு மட்டும் நாங்கள் ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணியிருப்போம். அப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும் போது தான் இந்த மாதிரிலாம் வந்து எல்லாம் செஞ்சாங்க. ஒரு குழந்தைய வந்து ஒரு சின்ன பொண்ணை வந்து இந்த மாதிரி வந்து டான்ஸ் ஆட வச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து கையெல்லாம் கிழிச்சிக்கிட்டாரு, அப்படியே ரத்தம் வந்துச்சு. அவர் தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டாரு. இப்படிலாம் செஞ்சுட்டு வந்து காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. ஏன்னாக்கா எவ்வளோ கிராமத்தில் எவ்வளோ வேலைங்க இருக்குது, கிராமத்து வேலைங்க, காட்டு வேலை, தோட்டத்து வேலை எவ்வளோ இருக்குதுங்க. அதெல்லாம் கூட போய் செய்யலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்மளை நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு காசு கேட்குறது அப்படிங்கிறது அது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல மற்றவங்க பார்க்கறதுக்கும். அது என்னமோ எனக்கு அப்படி தோணுச்சு. எனக்கு அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். நாங்கள் போன நாள் வந்து சஷ்டிங்க, அதனாலேயோ என்னவோ தெரியல சரியான கூட்டம். பால் குடம் எடுத்துகிட்டு போகிறீங்க, அதுக்கப்புறம் காவடி எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி நிறையா பேர் கூட்டம் கூட்டமாக போயிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக நாங்கள் விஞ்சில் வந்து ஏறிட்டோம். இப்போ வந்து விஞ்சு பார்க்கும்போது புதுசாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னாக்கா பாருங்கள், மாடர்னாக உள்ளே ஏசி போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் ஃபேன் சுற்றியும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து பழைய விஞ்சோட இந்த விஞ்ச் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. 2 பெட்டிலையுமே நிறைய ஆட்கள் உட்காந்துட்டு போகலாம், அந்தளவுக்கு நிறையா பிளேஸ் இருந்துச்சு.
விஞ்சில் மேல ஏறிட்டு இருக்கிறோம். இப்ப ரோப் காரா இருந்தா சூப்பரா இருந்திருக்கு இல்லைங்க.
அன்னைக்கு லீவ் விட்டாங்களே.
லீவ் விட்டாங்க, அதனால பயமா இருக்குது ஒரு பக்கம். திக்கு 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 திக்கு. ஒண்ணு போனா ஒண்ணு எதிர்பால வரும் இல்லைங்க.
அதுவும் கீழே தான் இருக்குது.
ஆ பாதி தூரம் மேல ஏறிட்டோம் இப்ப.
எவ்வளோ சிரமமாக இருந்தாலும் மேலே வந்து அந்த முருகருடைய கோயிலை பார்த்தோன்னே அந்த சிரமம் எல்லாமே மறைஞ்சு போயிடுதுங்க. அப்படி தான் எங்களுக்கு இருந்துச்சு.
ஏன்னாக்கா விஞ்சுக்கு வர்றதுக்காக ரொம்ப நேரம் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப டயர்டாகி போச்சு. ஆனாலும் வந்து மேலே வந்து இருக்கிற கூட்டத்தெல்லாம் பார்த்த உடனே எங்களுக்கு அப்படியே பயங்கரமான ஒரு உற்சாகம் ஆயிடுச்சு. கூட்டத்தில் வந்து போய் ஒரு 100 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே போனால் அங்கேயும் சரியான கூட்டம் தாங்க எப்படியோ. ஆனால் இந்த கூட்டத்தில் போய் நம்ம சாமியை பார்க்கறது அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. யாரும் இல்லாமல் வெறுமனே பார்க்கறத விட எல்லாம் கூட்டமாக சேர்ந்து போய் பார்க்க போகிறோங்கிறது இன்னும் சந்தோஷம் தானுங்களா. ஒரு வழியாக போய் முருகரை தரிசனம் பண்ணிட்டோம். அது ராஜ அலங்காரத்திலேயே பார்த்து சாமி கும்பிட்டுட்டாங்க. சாமி கும்பிட்டு வெளில வந்தாக்கா நம்ம பார்க்க வேண்டியது கோபுரம். முருகர் இருந்த கோபுரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த கோபுரத்தை நீங்களுமே தரிசனம் பண்ணிக்கங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக முருகர் சிலையை செஞ்ச போகிறதாங்க போய் பார்க்க போகிறோம். அவரையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். கோவிலை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. கோவிலை விட்டு வெளியில் வந்தோமாக்கா இது மாதிரி தான் இருந்துச்சு. கோவில் ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி வந்து அளவு குத்திட்டு அவங்க டான்ஸ் ஆடிட்டு போகிறதும், அதுக்கப்புறமேட்டு காவடி எடுத்துக்கிட்டு அவங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு போகிறதுமா பார்க்கறதுக்கு கோவிலே வந்து ஒரு திருவிழா கோலமாட்டம் இருந்துச்சுங்க. எனக்கு அங்கே அந்த கோவிலை விட்டு கீழே இறங்கி வரத்துக்கே எனக்கு மனசே இல்லை. ஏன்னா அங்கேயே உட்காந்து இந்த மாதிரி காவடி எடுத்துகிட்டு ஆட்டம் போட்டுட்டு போகிறதையும் எல்லாம் சவுண்டு பண்ணிக்கிட்டு அப்படியே அவங்கெல்லாம் ஆட்டம் போடுறத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனாலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு இதே மாதிரியே மதுரையில் போய் அந்த கள்ளழகர் வந்து ஆற்றுல இறங்குறப்ப இதே மாதிரி இருந்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அது என்றைக்கு எனக்கு வந்து அது நிறைவேற போகுது அப்படிங்கிறது தெரியலை. எப்போவுமே வந்து கோயிலுக்கு நம்ம போனோமாக்கா போனோமா வந்தோமான்னு இருக்கக்கூடாதுங்க. அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்து நம்ம வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் அதுக்கான பலனே நமக்கு கிடைக்கும்.
அப்பாடா, முருகனை பார்த்தாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு. நல்ல ராஜ அலங்காரம். ஏங்க நீங்க ரொம்ப நேரம் நின்று பார்த்தீங்களா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நானும் ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன். அவ்வளோதான். இப்போ பழனிக்கு வந்து ஒரு கும்பிடு போட்டு நம்ம இப்போ கிளம்ப போகிறோம் ஊருக்கு. ஆனால் இப்போ இந்த லீவ் டைம்லாம் பழனிக்கு வரவே கூடாதுங்க, பயங்கர கூட்டம் போங்க.
பழனிக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஒரு 4 மணிக்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கலாம். என்ன இந்த ரோப் கார் இல்லையா, அது ரோப் கார் தானுங்க, விஞ்சு.
விஞ்சு.
அந்த விஞ்சில் தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு எங்களுக்கு. இல்லாட்டினா நாங்கள் மதியமே வீட்டுக்கு வந்திருப்போம். எப்படியோ ஒன்று சாமி கும்பிட்டு ராஜ அலங்காரத்தில் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நைட்டு வந்தோடனே நம்ம வீட்டில் எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா தானே நமக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு இட்லியும் மதுரை கார சட்னியும் அப்படி செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தலாம். இந்த கார சட்னி வந்து ரொம்ப ஈஸியானது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைகள்லாம் போனாக்கா இந்த மாதிரி சட்னி தான் கொடுப்பாங்க. அதனால நாங்கள் 2 பேர் தானே, அதனால நாங்கள் 2 பேர்த்துக்கு சட்னி ஒன்று அரைச்சா போதும் அப்படின்ட்டு வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்த்தரலாம்.
ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கங்க. இதை அப்படியே இப்போ வதக்க வேண்டியதுதான். எப்போ பார்த்தாலும் வந்ததும் தேங்காய் சட்னி அரைச்சி நம்ம சாதம் கொடுப்போம், இட்லிக்கு கொடுப்போம், தோசை இட்லி சுடுவோம். இது இந்த மாதிரி வந்து ஈஸியான ஒரு சட்னி அரைச்சி கார சட்னியாக கொடுத்தா அது இட்லிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அடுப்பில் வந்து இட்லி ஊற்றி வைக்க போகிறேன், அவ்வளோதான். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் போட்டுங்க. கொஞ்ச நேரம் பூண்டு வதங்கட்டும். அதுக்குள்ள இட்லி ஊற்றி வச்சுட்டு வந்துடுறேன். அடுத்ததாக வந்து பெரிய வெங்காயத்தை போட்டுடலாம். எடுத்து வச்சுட்டு ரெடியாக நிற்கிறாரு. அதையும் நல்லா வதக்கி கொடுத்துடலாங்க. இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இது பொட்டுக்கடலை, அது கூடயே வந்து நிலக்கடலையும் அதே அளவு சேர்த்திருக்கேன். சரிங்களா? இப்போ இதையும் சேர்த்து வதக்கி கொடுத்துடலாம். இதுக்கு தேங்காய் தக்காளி இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, அவ்வளோதான். இது மட்டும் போட்டு அப்படியே அரைச்சமாக்க வேலை முடிஞ்சுது. இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை, அதே அளவு கொத்தமல்லி தழை எடுத்து வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு அதையும் இது கூட சேர்த்திக்க வேண்டியதுதான். சரியா? புளி கொஞ்சம் சேர்த்திக்கலாம். கூடவே வந்து இந்த நான் கழுவி வச்சிருக்கிற கொத்தமல்லி தழை புதினா தழையும் சேர்த்திக்கலாம். இது வந்து மதுரை சைடு வந்து எல்லா ஹோட்டல் கடைகளையுமே இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. எப்படிங்க?
ம். மேச்சேரிக்காரி மதுரைக்காரி ஆயிட்டா.
இல்லைங்க, ஒவ்வொரு ஊர்க்காரங்க செய்யறாங்கல்ல, அவங்களாம் சொல்றாங்கல்ல இந்த ஊர் சமையல்னு.
ம். ம்.
நம்ம ஊர் சமையல் நம்ம செஞ்சு காட்டுறோம், அதை பார்த்து மத்தவங்க செய்யறாங்கல்ல, அது மாதிரிதான் நாமளும் மற்றவங்க ஊர் சமையலும் செஞ்சு பார்த்துக்க வேண்டியதான்.
ம்.
எப்படி மதுரை ஃபேமஸ் ஜிகிர்தண்டா குடிக்கிறோம், அப்படிதான்.
ம்.
ஓகே, இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸெல்லாம் அரைக்கக்கூடாது, அப்படியே நம்ம தக்காளி சட்னி ஆட்டம் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சமாக்க போதும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். ஓகே, அவ்வளோதான். சட்னி பாருங்க, இப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன். அவங்களுக்கு வந்து நல்லா ரெட்டாகவே இருக்கும் சட்னி பார்க்கறதுக்கு. ஏன்னாக்கா காஷ்மீரி சில்லி இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு 4 போட்டாங்கன்னா இது காரத்துக்கு இது ஒரு 2 போட்டுக்குவாங்க. ஆனால் நான் காஷ்மீர் சில்லி போடாதனால கலர் கம்மியாக இருக்குது, அதுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? இப்போ வேணா நம்ம காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். எங்கள் வீட்டுக்காரர் வேணாங்கிறாரு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்குங்க, கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம். சீரகம் தான் இதுக்கு வந்து அந்த அந்த ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்குறது.
ஃப்ளேவர்.
இப்போ வந்து நம்ம பெரிய வெங்காயம் சும்மா கொஞ்சமாக கால் வாசி தான் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதில் வந்து வரமிளகாயும் கருவேப்பிலையும் இருக்குது, அதையும் சேர்த்து விட்டுறலாம். உங்களுக்கு சட்னி நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சோமாக்கா இந்த மாதிரி காஷ்மீரி சில்லி எடுத்து இந்த சமயத்தில் வந்து இதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாவது கலர் கொடுக்கும், அவ்வளோதான். அவ்வளோதான். இப்போ உடனே நம்ம அரைச்ச சட்னி இதில் எடுத்து ஊற்றிட வேண்டியதுதாங்க. ஐயோ என்னடா என்னமா பண்ணுறா இவ, நமக்கு ஒழுங்கா இப்போ இன்னைக்கு இட்லி போடுவாளான்னு தெரியலையே நினைக்கிறாரு. ஏங்க?
ம் எல்லாம் அலைஞ்சிட்டு வந்தது கம்முன்னு விட்டாவே இப்போ படுத்துக்கிற கண்டிஷனில் இருக்கிறோம்.
ம்
இப்போ இனிமேல் சட்னி வைக்கிறோம், மிளகாத்தூள் போடுறோன்ட்டு.
ம் அவ்வளோதாங்க.
டேய், இது சட்னி இல்லடி, சாம்பார் அடங்குது.
ம் சாம்பார் இல்லைங்க, ஒரு இது வந்துச்சுனாக்கா போதும், அவ்வளோதான். சட்னி எடுத்து தண்ணியோட தாங்க அந்த சட்னி எடுத்து சாப்பிடுவாங்க.
ம் ம்
சரியா? பாவம் வீட்டுக்காருக்கு எப்போத்தாலும் கலர் சட்னியே அரைச்சி போடுறதா. நான் வந்து வித்தியாசமா சட்னி செஞ்சு கொடுத்தா இந்த கவுண்டமணி சொல்லுவார் வருது, லொல்லா பாரு, எகத்தாளத்தை பாரு, அப்படி பாரு, அது மாதிரி பண்றீங்க.
ம் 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 சரி, ஒரு கொதி வரட்டும்.
அவ்வளோதான், ஒரு கொதி வரட்டும், அவ்வளோதான். எங்கள் நைட்டு டின்னர் வந்து இந்த கார சட்னியும் இட்லியும் தாங்க. ஈஸியான ஒரு கார சட்னி. நல்லா இருக்குதுங்களா?
ம் ஆமாம் ஆமாம், நிஜமாவே நல்லா இருக்குது.
நமக்கு வித்தியாசமாக இருக்கும் இல்லைங்க புதுசாக சாப்பிட்றதுக்கு.
சூடாக இருக்குது.
சரி சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
பழனிக்கு போனாலே நம்ம வந்து பஞ்சாமிர்தம் வாங்காமல் வர முடியுங்களா? அதனால் பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் கோயிலில் மலை மேலே வாங்கலைங்க, பயங்கர கூட்டம் மலை மேலே. அதனால் கீழே வந்து நம்ம கந்த விலாசில் தான் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இப்போ நிறைய பேர் பஞ்சாமிர்தம் அவ்வளோ சாப்பிட்றதில்ல, அதனால தான் சின்ன சின்ன பாட்டிலாக வாங்கிட்டோம். கூட வந்து ஜவ்வாது வாங்கிட்டோம் சொல்லி சொன்னாங்க. எங்கள் தம்பிக்கும் எங்கள் வீட்டுக்காரருடைய தம்பிக்கும் 2 பேர்த்துக்கும் ஜவ்வாது வாங்கிட்டு வந்தோம். ஒரு 4 டப்பா வாங்கிட்டு வந்தோம். ஆளுக்கு ஒன்றா கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் kaakaikutomத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.